பார்வதி பரமேஸ்வரோ பவித்ரம் தாரயித்வா. பிண்டத்தை இதில் வைங்கோ. பிண்டம் கரிஷ்யாமி. ஓம் மார்ஜயந்தாம் பிதரஹ மார்ஜயந்தாம் பிதாமஹ சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. மாத்ருதேவதாப்யோ நமஹ, பித்ருதேவதாப்யோ நமஹ.
சாமி, இன்னைக்கு வேற யாராவது திதி பண்ணாங்களா?
இல்லையேம்மா, வேற யாரும் வரலையே. கோத்திரம் சொல்லுங்க.
பாரத்வாஜ கோத்திரம்.
பாரத்வாஜ கோத்திரஸ்ய பேர் சொல்லுங்க.
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன் நாமதைஸ்ய மம பித்ருதேவதாப்யோ நமஹ. புதன் தர்ப்பயாமே, பிரகஸ்பதிம் தர்ப்பயாமே, சுக்ரன் தர்ப்பயாமே, ராகும் தர்ப்பயாமே, கேதும் தர்ப்பயாமே, சனீஸ்வரம் தர்ப்பயாமே.
வித்யாஸ்ம ஹவ்வே நமசோ வசத்யா மித்ரன் தேவம் மித்ரதேயன்னாஸ்தோ நோ ராதானபிசாவர். பேர் சார்?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன் நாமாங்கிதஸ்ய யஜமானஸ்ய கோத்திரம்.
பாரத்வாஜ கோத்திரம்.
என்ன பேரு?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரனா? இதே பேரு இதே கோத்திரத்துக்கு இப்பதான் ஒரு பெரியூரும் பொண்ணும் குடும்பத்தோட வந்து திதி கொடுத்துட்டு போயின்னு இருக்கா.
இதே பேரு இதே கோத்திரத்துக்கா?
ஆமா,
எங்க அவங்க?
இப்பதான் இப்படி போனா.
சித்தப்பா, சித்தப்பா,
லைப்ரரினா ரொம்ப பிடிக்கும். அவங்க இல்லைங்கிற நிஜம் எப்பவும் ஞாபகம் இருக்கும். ஹே ஆதி, நீ எங்க இங்க? மாமா
சித்தப்பா, என்கிட்ட என் உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க வருத்தரும் இல்லை.
மழை நிக்காது போல இருக்குமா, நம்ம போலாமா?
ம்
கண்டிப்பா வீட்டுக்கு வரணும்பா.
வர ஆதி.
ஏய், அவனை பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்ச வண்டியில ஏறு. அண்ணா, நான் ராபர்ட் பேசுறேன்.
எவ்வளவு நாளாச்சுடா உன்னை பார்த்து. வாடா, சீக்கிரம் வாடா.
முதல்ல கொல்லணும்.
நீ இங்க வாடா, மத்தத நான்.
அங்க வந்து எனக்கு ஆர்த்தி ஆர்த்தி எடுக்க போறியோ? அண்ணா, உனக்கு சவால் விட்டவனை சந்திக்காம ஒன்ன பாக்குறதா? நம்ம இடத்துக்கு வந்து நமக்கே தண்ணி காட்டியிருக்கிறான். அவனை எதுக்கு விட்ட?
டேய், அவன் என் முன்னாலேயே உன்னை தூக்குறேன்னு சேலஞ்ச் பண்ணிருக்கான்டா.
இன்னைக்கு அவனா நானா பாக்குறேன். அதுக்கப்புறம் வந்து உன்னை பாக்குறேன். எங்க அவன்? எங்கடா அவன்? சொல்றா.
அப்பா, என் குடும்பத்தில் இன்னும் கூட ரெண்டு பேர் உயிரோட இருக்காங்கப்பா.
அப்படியா?
இல்லப்பா, வாழ்வோ சாவோ அது என்னோடய முடிஞ்சிடணும். என்னால் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா.
இது பாருப்பா, நீ உயிரோடு இருக்கிறத அவங்ககிட்ட சொல்லிடு. நீயும் இருக்கிறது தெரிஞ்சு அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. போடா, முத வேலையை அதை செய். போப்பா.
இது கண்ணு, இது காது, இது திரும்ப திரும்ப. இப்படி அரேபிய குதிரை மாதிரி இருந்தா எவன் லவ் பண்ண மாட்டான்? ஆனா அவன் உன்னை சைட் அடிக்கிறதோட நிறுத்திக்கணும். சவால்லாம் விடக்கூடாது.
மாமா,
என்னம்மா?
மாமாவா? அவர் யாரு? நீ நீங்க மூணு பேர் தானா இல்ல மொத்த ஃபேமிலி உயிரோட இருக்கா?
மூணு பேரா?
எங்கடா அவன்?
யாரு?
அப்துல்லாவையும் சதாவையும் கொன்னுட்டு என்னையும் கொல்றேன்னு சவால் விட்ட உன் அண்ணன் பையன்.
என் அண்ணன் பையன் உயிரோடு இருக்கானா?
நான் சொன்னல, நான் சொன்னல மாமா உயிரோட இருப்பாங்கன்னு.
அவன் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்போ அவன் குடும்பம் டெல்லியில. நான் அவனோட லவ் சென்டிமெண்ட்டை டச் பண்ண நினைச்சேன். ஆனா அவனோட மொத்த லைஃபும் சிக்கிக்கிச்சே.
மாமா வாங்க,
அஞ்சலி, என்னம்மா பண்ற?
வாங்க மாமா, சீக்கிரம் வாங்க, வாங்க மாமா.
அஞ்சலி, நீ தப்பிச்சு போயிடு. நீ உன் மாமா கிட்ட போ.
இல்ல மாமா, நான் மட்டுமா, நீங்களும் வாங்க.
என்ன பத்தி கவலைப்படாத, நீ போ.
எங்கடா
தெரியாது,
எங்க அவன்?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல.
அண்ணா, இவன் தானே ஆதி?
டேய், அவளை நான் சொன்ன இடத்துக்கு கொண்டு போ.
ஆதி,
சித்தப்பா.
சித்தப்பா,
டேய் டேய் டேய்,
சித்தப்பா,
சவால் சவால் சவால விடுற. பாத்தியா ஆர்டிஎக்ஸ் தம்பி யாருன்னு? இப்பவும் இருக்கிற ஆறு புல்லட்ட உனக்கு மூணு இவனுக்கு மூணுன்னு பிரிச்சு.
ஏய்
ஆனா உன்னை எதுக்கு உயிரோட விடுறேன் தெரியுமா? எங்க அண்ணன் கண்ணு முன்னாடி என்ன தூக்குறேன்னு சொன்னல, அதுக்குதான்.
சித்தப்பா, சித்தப்பா,
இப்ப உன் கண்ணு முன்னாடியே உன் சித்தப்பனும் சல்லட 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 கிட்ட பாத்தியா? வா, முடிஞ்சா எங்க அண்ணன் கண்ணு முன்னாடி என்ன தூக்கு, வந்து தூக்குடா என்ன. வா வா.
சித்தப்பா, ஆதி சித்தப்பா, ஆதி
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். எங்க உன்னை பார்க்க முடியாம போயிடுமோன்னு நினைச்சேன்.
சித்தப்பா, உனக்கு ஒண்ணு இல்லை சித்தப்பா, உனக்கு ஒண்ணு இல்லை,
இருக்கு உனக்காக ஒண்ணு உயிரோட இருக்கு, அஞ்சலி. இப்ப அவ அவன் கிட்ட இருக்கா. காப்பாத்து, காப்பாத்தாதே, காப்பாத்து.
காப்பாத்துறேன்.
அது அது.